அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமானின் சொந்த ஊர். தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாக்கியம் உருவான ஸ்தலம். பார்வதி அன்னைக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை சிவபெருமான் எடுத்துரைத்த ஸ்தலம். உலகின் முதல் மரகத நடராஜர் தோன்றிய ஸ்தலம். 1000 சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்று சகஸ்கரலிங்கம் உருவான ஸ்தலம். உலகிலுள்ள அனைத்து சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் வழிபாடு செய்த ஸ்தலம். 3000 ஆண்டுகளுக்கும் மேலாய் பூத்து குலுங்கும் இலந்தை மரமுள்ள ஸ்தலம். பரதநாட்டிய கலை தோன்றிய இடம். இப்படி பல்வேறு அதிசயங்களையும் அற்புதங்களையும் தன்னகத்தே கொண்டு விளங்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தலம்தான் ramanadhapuram மாவட்டம் உத்தரகோசமங்கையில் உள்ள அருள்மிகு மங்களேஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பயணத்தை தொடங்குவோம். பொதுவாக நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு வரக்கூடிய முதல் கேள்வி பொது போக்குவரத்து வசதி எப்படி இருக்குங்கிறது தான். அதனால நான் முதல்ல பொது போக்குவரத்து வசதியை பற்றி சொல்லிடுறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் முதல்ல வர வேண்டிய இடம் ramanadhapuram மாவட்டம். ramanadhapuram பேருந்து நிலையத்தில் இருந்து வெறும் 17 கிலோமீட்டர் தொலைவில் தான் உத்திரகோசமங்கை அமைஞ்சிருக்கு. அரை மணி நேரத்திற்கு ஒரு நகர பேருந்து இருக்கிறதுனால நீங்கள் பொது போக்குவரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதை விட முக்கியமான விஷயம், உத்தரகோசமங்கையிலிருந்து சரியா 72 கிலோமீட்டர் தொலைவில் தான் ராமேஸ்வரம் அமைஞ்சிருக்கு. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியை வழிபட்டுட்டு அங்கே இருந்து வெறும் 19 கிலோமீட்டர் தொலைவில் தான் தனுஷ்கோடி இருக்குது. தனுஷ்கோடியும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம்தான். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு புறம் ஆர்ப்பரிக்கிற கடலும் மறுபுறம் அமைதியான கடலும் இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இயற்கையின் அற்புதமான படைப்பை நீங்கள் அந்த இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால உத்திரகோசமங்கை வரவங்க ஒரு 2.5 மணி நேரம் செலவழித்து இந்த இரண்டு இடங்களுக்கும் போனீங்கன்னா அது உங்கள் பயணத்தை இன்னும் அழகாக மாற்றி அமைக்கும். உத்திரகோசமங்கை திருத்தலமானது 20 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சுயம்பு லிங்கமூர்த்தி. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரர் சன்னதி முன்னாடி நின்று வழிபட்டா தம்பதியர் ஒற்றுமை பலப்படுங்கிறதும் நம்பிக்கை. திருவிளையாடல் புராணத்தில் வர வலை வீசி மீன் பிடித்த படலம் நிகழ்ந்த இடமும் இங்கே தான். எதனாலேனா முன்னொரு காலத்தில் இந்த தலத்தோட வாசல் வரைக்கும் கடல் நீர் இருந்ததாகவும் கால மாற்றங்கள்னால இப்போ ராமேஸ்வரத்துக்கிட்ட இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கோபுரம் தான் உத்திரகோசமங்கை கோவிலினுடைய கோபுரம். இவ்வளவு தொலைவில் இருந்தே இந்த கோபுரத்தை நம்மளால் எளிமையாக பார்க்க முடியும்.
எப்படி இறைவனுடைய ஆதியையும் அந்தத்தையும் யாராலும் தெரிஞ்சுக்க முடியாதோ அது போலத்தான் இந்த கோவிலை யார் கட்டுனாங்க, யாரால் கட்டப்பட்டது, கட்டி எவ்வளவு ஆண்டுகளாச்சு அப்படிங்கிற தெளிவான வரலாறு யாருக்கிட்டையுமே இல்லை. ஆனால் இந்த தலத்தினுடைய முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்கள் தான் பண்ணியிருக்காங்க. பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து விளங்கிய போது அவர்களுடைய தலைநகரமாகவும் இந்த உத்திரகோசமங்கை சிறிது காலத்துக்கு இருந்திருக்கு. ஆதி காலத்தில் இந்த தலத்துக்கு தெட்சண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், பத்ரிகா சேத்திரம், பிரம்மபுரி, வியாக்கிரபுரம், மங்களபுரி, ஆதி சிதம்பரம் போன்ற பெயர்களில் அழைச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மங்களநாதர் தலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டா மங்களம் உண்டாகுங்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்களின் தொன் நம்பிக்கை. அதனால முகூர்த்த நாட்கள்ல அதிகமான திருமணங்கள் இந்த தலத்துல நடக்குது. இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு மங்களநாதர் பெயர் தவிர மங்களேஸ்வரர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயகேஸ்வரர் போன்ற பெயர்களும் இருக்கு. இறைவிக்கு மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி போன்ற பெயர்கள்லையும் அழைக்கிறாங்க. இறைவி மங்களேஸ்வரி பெயர்ல வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளைங்கிறவர் பிள்ளை தமிழ் பாடியிருக்காரு. 1901ஆம் ஆண்டு வெளியான இந்த நூலை 1956ஆம் ஆண்டு மறுபதிப்பு செஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இந்த தலத்துல தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் சிவபெருமான் தலைமையில திருமணம் நடந்திருக்கு. அதற்கு சான்றா இங்குள்ள கல்வெட்டுகள்ல மண்டோதரியின் பெயரும் காணப்படுது. இந்த தலத்துல வேதவியாசர், மாணிக்கவாசகர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், அருணகிரிநாதர் போன்ற மகான்கள் நேரில் வந்து சிவபெருமானை வழிபட்டு சென்றிருக்கிறாங்க. இந்த தலத்துல தான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. சரி, நம்ம இப்போ கோயில் கோபுரத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த உத்திரகோசமங்கை கோயில் கோபுரத்தை பார்க்கும்போதே மெய் சிலிர்க்குது. இதனுடைய அழகை ரசித்தபடியே நம்ம கோவிலுக்குள்ள பயணத்தை தொடருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் உத்திரகோசமங்கை கோவிலின் முழு கோபுர தரிசனம். கோவிலுக்கு முன்னாடி பரந்த இடம் இருக்கிறதுனால வாகன நிறுத்தத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆதி சைவர்கள்கிட்ட இருந்த இந்த தலம் சிறிது காலத்திற்கு அப்புறம் ramanadhapuram ராஜாவிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அன்று முதல் இன்று வரை ramanadhapuram சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டு தான் இந்த தலம் இருந்து வருது. இதை விட முக்கியம், இந்த தலத்துக்கு பிரத்யேகமாக செய்யப்பட்ட தேர். சிறிது காலத்துக்கு முன்னாடி தான் இந்த தேரை செஞ்சிருக்காங்க. இலுப்பை மரத்தால் ஆன இந்த தேரினுடைய உயரம் 36 அடி, அகலம் 15 அடி. இந்த தேரினுடைய ஒரு சக்கரத்தின் எடை 750 கிலோ. இந்த சக்கரங்களை திருச்சி பெல் நிறுவனத்தின் சார்பில் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இதை விட முக்கியம், யானை, சிம்மம், குதிரை, யாழி உட்பட 200 வகையான மர வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்களையும் இதில் செதுக்கியிருக்காங்க. இது கூடவே 200 அடி நீளம் இருக்கக்கூடிய வடக்கயிறை பொருத்தி இழுக்கக்கூடிய வகையில் பிரத்யேகமாக இந்த தேரை செஞ்சுருக்காங்க. பொதுவாக எந்த கோவிலுக்கு போனாலும் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் சுப்பிரமணியரும் இருப்பாங்க. இந்த உத்திரகோசமங்கை திருத்தலத்தில் வலதுபுறம் சுப்பிரமணியரும் இடதுபுறம் நர்த்தன விநாயகரும் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு இந்திரன் பயன்படுத்திய ஐராவதம்ங்கிற வெள்ளை யானை தான் வாகனமாக இருக்குது. சரி, நம்ம இப்போ விநாயகரை வணங்கிட்டு கோவிலுக்குள்ள பயணத்தை தொடருவோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் உத்திரகோசமங்கை கோவிலினுடைய நுழைவு வாயில். பழங்காலத்து கோவில்களில் மட்டும்தான் இவ்வளவு பெரிய நுழைவு வாயிலை பார்க்க முடியும். இந்த தலத்தில் மொத்தம் 4 சன்னதிகள் இருக்குது. மங்களநாதர் சன்னதி, மங்களேஸ்வரி சன்னதி, மரகதக்கல் நடராஜர் சன்னதி, சகஸ்ரலிங்கம் சன்னதி. இந்த 4 சன்னதிகளுக்கும் 4 தனித்தனி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடிமரத்தோடு இருக்கிறது தான் தனி சிறப்பு. பிரதோஷ காலங்களில் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தாளம்பூவை சாற்றி வழிபடுறாங்க. உலகத்திலேயே தாளம்பூவை சாற்றி வழிபடக்கூடிய ஒரே சிவஸ்தலம் இந்த உத்திரகோசமங்கை ஸ்தலம் மட்டும்தான். அதுக்கும் காரணம் இருக்குது. தாளம்பூ தான் செய்த தவறுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சாப விமோச்சனம் பெற்றதால இந்த தலத்தில் மட்டும்தான் தாளம்பூவை சாற்றி சிவபெருமானுக்கு வழிபாடு நடத்துகிறாங்க. இந்த தலத்தில் வலது பக்கத்தில் கோசாலையும் வச்சுருக்காங்க. இது கூடவே கருவறையை புகைப்படம் எடுக்கக்கூடாதுங்கிற எச்சரிக்கை பலகையும் ஆடை கட்டுப்பாட்டுக்கான எச்சரிக்கை பலகையும் வச்சிருக்கிறாங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய சன்னதி மங்களநாயகி அம்மனுடைய சன்னதி. எப்படி இங்கே இருக்கக்கூடிய மங்களநாதருக்கு தனி ராஜகோபுரமும் தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கோ, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கும் தனி ராஜகோபுரமும் தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டிய கலை தோன்றிய இடம்ங்கிறதுனால இந்த இடத்துல பரதநாட்டியத்தை அரங்கேற்றப்படுத்துறது ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது.
இதுதான் மங்களநாயகி அம்மன் சன்னதியினுடைய உட்பகுதி. நான் முன்னாடி சொன்னது போல தனி கொடிமரம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இருக்கக்கூடிய தனி சன்னதியாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறதுனால நான் தூரத்திலிருந்தே உங்களுக்கு அந்த சன்னதியை காட்டுறேன். நாங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்த போது முழு வீச்சில் பராமரிப்பு பணி நடைபெற்றதுனால எங்களால் நிறைய இடங்களை வீடியோ எடுக்க முடியல. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம். நான் முன்னாடி சொன்னது போல் 3000 ஆண்டுகளுக்கு மேலாக உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தல விருட்சத்தை பார்க்கணுன்னா அது இந்த உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மங்களேஸ்வரர் திருக்கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய நடராஜர் மரகதக்கல்லால் ஆனவர். அதனால இந்த சபையை ரத்தின சபைன்னு சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தின் முதல் கோவிலுங்கிறதுனால இது எந்த சபைக்கும் உட்படாததுன்னு சொல்கிறாங்க. இந்த நடராஜர் மேலே சாத்தப்பட்டிருக்கக்கூடிய சந்தனத்தை வெந்நீரில் கலந்து குடிச்சா தீராத நோய் தீருங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களின் தொன்னம்பிக்கை. நான் முன்னாடி சொன்னது போல இந்த குளத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த குளத்தில் வாழக்கூடிய மீன்கள் எல்லாமே நல்ல நீரில் வாழக்கூடிய மீன்கள் கிடையாது. அனைத்துமே கடல் நீரில் வாழக்கூடிய மீன்கள். அது இந்த தலத்துக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுதான் கடைசி சன்னதி, சகஸ்ரலிங்கம் சன்னதி. 1000 சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்று சகஸ்கரலிங்கமாக உருவான லிங்கம் தான் நீங்கள் பார்க்குற இந்த லிங்கம். நாம் பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தலத்தினுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த பதிவில் விரிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். இது எங்களுடைய முதல் முயற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறை குறை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உதவியாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.